Hi friends, welcome to Thennelli samayal. புரதச்சத்து நார்ச்சத்து நிறைந்த சிம்பிளாக ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி எப்படி செய்யறதுதாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் அரை கப் அளவுக்கு பச்சைப்பயிறு, பச்சைப்பயிறு இல்லாத பட்சத்தில் பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பு, அரை கப் அளவுக்கு துவரம் பருப்பு, கூடவே பச்சரிசி, அப்படி இல்லைன்னா சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற அரிசி, இட்லி அரிசி, எந்த அரிசினாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. இதோட அரை கப் அளவுக்கு வெள்ளை உளுந்து இல்லை கருப்பு உளுந்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்து ஒரு 4-5 தடவை நல்லா கழுவிட்டு இதை அப்படியே தண்ணி ஊற்றி ஒரு 5 மணி நேரம் போல் ஊற வச்சிடலாம். காரத்துக்கு ஒரு 7-8 காஞ்ச மிளகாய் சேர்த்து ஊற வச்சுருங்க. அரைக்கும்போது அந்த விதையோடு சேர்ந்து அரைப்பட்டுரும், அதனால் ஊற வச்சுருக்கேன். ஒரு 5 மணி நேரம் கழித்து இந்த அளவுக்கு ஊறி வந்திருக்கும். பருப்பு அரிசி எல்லாமே நல்லா ஊறணும். நல்லா இந்த அளவுக்கு ஊறினதுக்கு அப்புறமா இப்போ தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இதை அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்ல ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இல்லை ஒரு 2-3 ஐஸ் க்யூப் ஆட் பண்ணி கூட மிக்சி சூடாகாமல் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா இது போல் அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இதை அப்படியே வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். மிச்சம் இருக்க பருப்பு வகைகளும் இதோடு சேர்த்து தண்ணி ஊற்றி நல்ல பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இட்லி மாவை விட கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி பார்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தாலும் பரவாயில்ல. மிக்சி ஜாரில் ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி அலசிட்டு இதோட சேர்த்துக்கோங்க. இது ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. தோசை மாவை விட கொஞ்சம் கட்டியாக இருக்க மாதிரி, இந்த பக்குவத்தில் இருக்க மாதிரி பார்த்து கலந்து எடுத்துக்கோங்க. இதை அப்படியே நான் வேற ஒரு பாத்திரத்துக்கு தேவையான அளவு மட்டும் எடுத்து வச்சுக்கிறேன். மிச்ச மாவை ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஸ்டோர் பண்ணி ஒரு 3, 4, 5 நாள் வச்சு யூஸ் பண்ணலாம். இப்போ தேவையான அளவு மட்டும் மாவு எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். நல்லா இந்த பக்குவத்தில் இருக்கணும், பார்த்து கலந்து விட்டுக்கோங்க. இட்லி மாவு இல்லாத நேரங்களில் உடனே பருப்பு ஊற வச்சு உடனே அரைச்சி உடனே சுற்றலாம், புளிக்க வைக்க தேவையில்லை. இப்போ ஒரு கடாயில் கையளவுக்கு ஒரு குத்தளவு வேர்க்கடலை எடுத்து இதோடு சேர்த்துருக்கேன். இதை மீடியம் ஃப்ளேமில் லோ ஃப்ளேமில் மாற்றி மாற்றி வச்சு பொறுமையாக வறுத்தெடுத்துக்கோங்க. வேர்க்கடலை நல்ல கலர் மாறி நல்லா வறுபட்டு வரணும், அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா இந்த அளவுக்கு வெடித்து வந்ததுக்கப்புறமா நம்ம மாற்றி ஆற வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் ஒரு கை அளவுக்கு பொட்டுக்கடலை இல்லைன்னா பொரிகடலைன்னு சொல்லுவாங்க, அதை எடுத்து வச்சுருக்கேன். இதையும் லைட்டாக கலர் மாதிரி வரணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக கலந்து விட்டு இது போல் வறுத்து எடுத்துக்கோங்க. இதையும் மாற்றி வச்சிடலாம். இப்போ இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா 2 மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயம் எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதோடு சேர்த்துக்கோங்க. நல்லா இது போல் கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம் லைட்டாக கண்ணாடி பக்குவத்துக்கு வர வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இதோட ஒரு 3 பல்லு போல் பூண்டு, காரத்துக்கு ஒரு 7-8 காஞ்ச மிளகாய், அப்படி இல்லைன்னா பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை இலைகளையும் இதோடு சேர்த்து கருவேப்பிலை நல்லா சுருண்டு வரணும், வெங்காயம் கலர் மாதிரி வரணும், அந்த பக்குவத்தில் வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் நல்ல கலர் மாதிரி வத வரைக்கும் வதக்கணும். வேர்க்கடலை நல்லா வெடித்து வர வரைக்கும் வதக்கணும், அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இதை அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட கொஞ்சம் ஒரு 2 கொட்டை அளவுக்கு புளி அதிகமாக சேர்க்கக்கூடாது, ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு, வறுத்து வச்சுருக்க வேர்க்கடலை தோலெல்லாம் நீக்கிட்டு வேர்க்கடலையும் பொட்டுக்கடலையும் இதோட சேர்த்துக்கோங்க. அரை டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி நல்லா இந்த பக்குவத்தில் அரைச்சி எடுத்துக்கோங்க. ரோட்டு கடை ஸ்டைலில் தேங்காய் இல்லாமல் சட்னி ரெடி ஆயிரும். தேங்காய் தக்காளி எதுவுமே வேண்டாம், வேர்க்கடலை பொரிக்கடலை இருந்தால் போதும், ஈஸியாக சட்னி ரெடி பண்ணிடலாம். இதுக்கு ஒரு சின்னதாக தாளிப்பு கொடுக்கறதுக்கு ஒரு தாளிப்பு கரண்டியில் எண்ணெய், கடுகு நல்லா வெடித்து வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் பெருங்காயத்தூள், கொஞ்சம் கருவேப்பிலை இலைகளை இதோடு சேர்த்து தாளித்து கொட்டினீங்கன்னா அருமையான சட்னி ரெடி ஆயிரும். இது இட்லி தோசையோடு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த சட்னி கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும். இந்த பக்குவத்தில் இருக்க மாதிரி பார்த்து கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி தோசைக்கல் அடுப்பில் வச்சுட்டு கல் நல்லா சூடானதுக்கு அப்புறமா கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு ஒரு கரண்டி மாவு எடுத்து எந்த அளவுக்கு மெல்லிசாக ஊற்ற முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம மெல்லிசாக ஊற்றி எடுத்துக்கலாம். கொஞ்சம் வெந்து வரட்டும். லைட்டாக வெந்து வர ஸ்டேஜில் இதுக்கு மேலே கொஞ்சம் எண்ணெய், அப்படி இல்லைன்னா நெய் லைட்டாக சேர்த்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு சுற்றிலும் கலர் மாதிரி வந்ததுக்கப்புறமா லைட்டாக எடுத்து விட்டாங்கனாலே சூப்பராக வந்துடும். எப்போவும் ஒரே மாதிரி இட்லி தோசைன்னு செய்யாமல் நல்லா இது போல் புரோட்டீன் அதிகம் நிறைந்த பருப்பு வகைகளை வச்சு சிம்பிளாக ஹெல்த்தியாக ஒரு பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு கொடுங்க.
நல்லா இந்த பக்குவத்தில் வெந்ததுக்கப்புறமா இப்போ எடுத்துடலாம். எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். நல்ல ஒரு ஹெல்த்தியான அடை தோசை ரெடி ஆயிரும். இது கூட மாவோடு நீங்கள் கொஞ்சம் முருங்கைக்கீரை நல்லா இளங்கீரையாக எடுத்துகிட்டு கொஞ்சம் முருங்கைக்கீரை, கொஞ்சம் மல்லி இலை நல்லா கட் பண்ணி வச்சு இதோடு சேர்த்து நல்லா இந்த அளவுக்கு ஒல்லியாக தோசையை சுட்டு கொடுக்கலாம். அதையும் பிள்ளைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் இந்த பக்குவத்தில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.